வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். Sivapuranam Aththiyaayam ஆறு. இந்திரனால் உருவான ஜலாந்தசுரன். தாரக புத்திரர்களை அழித்த பிறகு சிவபெருமான் திருக்கயிலாயம் வந்து தியானம் செய்ய ஆரம்பித்தார். அதன் பிறகு தேவர்களுக்கு அரக்கர்களின் தொல்லை இல்லாமல் இருந்தது. தங்களை எதிர்ப்பதற்கு யாரும் இல்லை என்பதால் தேவேந்திரனுக்கு தலைகால் புரியவில்லை. தனக்கு எதிரி யாரும் இல்லை என்கிற மமதை இந்திரனுக்கு வந்தது. ஒரு சமயம் அவன் சிவபெருமானை தரிசிக்க திருக்கயிலாயம் வந்தான். அப்பொழுது சிவபெருமான் தியானத்தில் இருந்ததை இந்திரன் கண்டான். சிவபெருமான் மர உரி தரித்து தனிமையில் தியானம் செய்து கொண்டிருக்க அவரை பார்த்த இந்திரன், இவர் சிவனாக இருக்க வாய்ப்பில்லை, இவர் யார் என்று தெரியவில்லை, ஒருவேளை முனிவராகவோ சிவகணங்களாகவோ இருக்கலாமோ என நினைத்து சிவனுக்கு அருகில் வந்து, தவம் புரிவது யார்? நான் தேவேந்திரன் வந்திருக்கிறேன், கண்களை திற என்று சொல்ல இறைவன் கண்கள் திறக்கவில்லை. மீண்டும் மீண்டும் குரல் கொடுத்து கொண்டே இருந்தான் இந்திரன். ஆனால் சிவபெருமான் அப்பொழுதும் அசையவில்லை. அதனால் தேவேந்திரனுக்கு கோபம் வந்துவிட்டது. கடைசியாக சொல்கிறேன், கண்களை திறந்து பார், சிவபெருமான் எங்கே இருக்கிறார், அதை சொல்லிவிடு என்று சொல்ல அதற்கும் சிவபெருமான் அசையவில்லை. அதனால் கோபமடைந்த இந்திரன் தன் வஜ்ராயுதத்தை எடுத்து அவர் மீது வீசினான். அவ்வளவுதான், சிவபெருமானின் கோபத்திற்கு உள்ளானான் இந்திரன். கண்களை திறந்த சிவன் இந்திரா என்று கோபமாக சொல்ல அந்த இடமே அதிர்ந்தது. அதனால் அவர் நெற்றிக்கண் திறந்து அதிலிருந்து நெருப்பு வெளிப்பட்டது. அதை பார்த்த இந்திரன் நடுநடுங்கி போனான். உண்மையை தெரிந்து கொண்டு, மகாதேவா, நான் தெரியாமல் செய்துவிட்டேன், என்னை காத்தருளுங்கள் என்று சொல்வதற்குள்ளாகவே வஜ்ராயுதமும் அவனும் தீக்கு இரையாகிவிட்டார்கள். இதை அறிந்த தேவேந்திரனின் மனைவி மற்றும் மற்ற தேவர்களும் பிரம்மாவை அழைத்து கொண்டு சிவனை வந்து பார்த்தார்கள். தேவேந்திரன் தெரியாமல் செய்துவிட்டான், அவனை மன்னித்து விடுங்கள். தேவர்களின் தலைவன் இல்லை என்றால் தேவலோகம் எப்படி இருக்கும்? தேவலோகமே சீர்குலைந்து விடும். அதனால் நீங்கள்தான் எங்களின் வேண்டுதலுக்கு இணங்க மீண்டும் இந்திரனை கொண்டு வர வேண்டும் என்று சொன்னார்கள். சிவபெருமானும் இந்திரனை உயிர்ப்பித்து எழுமாறு செய்தார். அவனும் தன் தவறுக்கு மன்னிப்பு கேட்டான். இருந்தாலும் சிவபெருமானின் நெற்றிக்கண்ணில் இருந்து வெளிப்பட்ட நெருப்பு கையிலையில் இருந்து வெளியேறி திருப்பாற்கடலில் விழுந்து அது ஒரு குழந்தையாக உருவானது. கடலரசனிடம் வந்து விழுந்த குழந்தையை கடலரசனும் ஏற்றுக்கொண்டான். அந்த குழந்தைக்கு பெயரிட யோசித்தான். பிரம்மனை அழைத்து பிரம்மனும் அங்கு வந்து குழந்தையை தூக்க அந்த குழந்தை பிரம்மாவின் கழுத்தை பற்றி கொண்டது. அதனால் பிரம்மனின் கண்ணில் ஜலமே வந்துவிட்டது. உடனே பிரம்மதேவர் அந்த குழந்தைக்கு ஜலேந்திரன் என்ற பெயரை வைத்தார். அந்த பெயரிலேயே கடலரசன் அந்த குழந்தையை வளர்த்தான். அவன் ஒரு நல்ல வயது வந்ததும் பிரம்மதேவனை நோக்கி கடும் தவம் புரிந்தான். பிரம்மனும் காட்சி கொடுத்தார். உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்க, சாகாவரம் வேண்டும் என்று அவன் சொல்ல, அப்படிப்பட்ட வரத்தை கொடுக்க முடியாது. இருந்தாலும் நீ சிவபெருமானின் நெற்றிக்கண்ணிலிருந்து வெளிப்பட்ட நெருப்பில் இருந்து தோன்றியவன். அதனால் உனக்கு அவரே தாயும் தந்தையும் ஆவார். அதனால் அவரை தவிர உனக்கு எவராலும் மரணம் ஏற்படாது என்ற வரத்தை பிரம்மா தந்துவிட்டு மறைந்தார். அந்த வரத்தை வாங்கிய ஜலந்தரன் காலநேமியின் மகளான பிருந்தையை திருமணம் செய்து கொண்டான். அதற்கு பின் அசுரர்களின் அரசனாக முடிசூட்டி கொண்டான். அந்த சமயத்தில்தான் அவன் தேவர்களை பற்றி இவ்வாறாக கேள்விப்பட்டான். தேவர்கள் அசுரர்களின் உதவியுடன் திருப்பாற்கடலை கடைந்து அதிலிருந்து வெளிப்பட்ட அமிர்தத்தை அசுரர்களுக்கு பங்கு தராமல் அவர்களே அருந்திவிட்டதை பற்றி கேள்விப்பட்டான். தன் வம்சத்தினரை வஞ்சித்த தேவர்களை பழிவாங்க வேண்டும் என்று முடிவெடுத்தான். அசுரர்களின் செல்வாக்கை ஓங்கச் செய்ய வேண்டும் என்று உறுதி கொண்டான். அதனால் தன் பெரும் படைகளோடு தேவலோகம் சென்றான். ஜலாந்தசுரனின் பெரும் படை வருவதைக் கண்ட இந்திரனும் தன் படைபலத்தை பெருக்கினான். அவன் ஐராவதத்தின் மீது ஏறி நின்று எதிர்க்க புறப்பட்டான். இரு தரப்பிலும் போர் பயங்கரமாக நடந்தது. உக்கிரமாக மோதிக்கொண்டார்கள். அசுரர்களும் தேவர்களும் லட்சக்கணக்கில் பலியானார்கள். குதிரைகளும் யானைகளும் இறந்தன. தேவர்கள் அமிர்தத்தை அருந்தி இருந்ததால் புத்துணர்ச்சியோடு போர் புரியவே அசுரர்களால் தாக்குப்பிடிக்க முடியவில்லை. தேவர்கள் படைக்கு ஈடுகொடுக்க முடியவில்லை. புறமுதுகிட்டு ஓடினார்கள். ஜலந்தாசுரனுக்கு இது அவமானமாக இருந்தது. அவனே தனி ஆளாக சென்று போர் புரிய ஆரம்பித்தான். பலவிதமான அஸ்திரங்களை உபயோகித்தான். அவனுடைய கொடுமையான தாக்குதலால் தேவர்களால் ஒன்றுமே செய்ய முடியவில்லை. திரும்பி ஓட ஆரம்பித்தார்கள். தேவேந்திரனும் ஜலந்தாசுரனும் நேருக்கு நேர் சண்டை போட்டார்கள். தன் வஜ்ராயுதத்தை கொண்டு தேவேந்திரன் தாக்க அதை தன் வாளால் சுக்கு நூலாக்கினான் அசுரன். பிறகு கோபப்பட்ட இந்திரன் சூலாயுதத்தை எடுத்து வீச அதை தம் கையால் வாங்கி மீண்டும் திருப்பி அனுப்பினான். அது அவனுடைய ஐராவதத்தை குத்தி காயப்படுத்த அது பிளிரியபடி தரையில் விழுந்தது. தேவேந்திரனுக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. யானை வாகனமும் போய்விட்டது, வஜ்ராயுதமும் போய்விட்டது. இவனுடைய தாக்குதலை தாங்க முடியாது என்று தெரிந்து கொண்டு அந்த இடத்திலிருந்து மறைந்து விட்டான். தன்னை எதிர்க்க யாருமே இல்லை என்று வீர முழக்கமிட்டான் ஜலந்தாசுரன். தேவலோகத்திற்குள் சென்று அட்டகாசம் செய்தான். தேவ கன்னியர்களை அசுரர்களுக்கு அடிமையாக்கினான். இந்திராணிக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. அனைவரும் அங்கிருந்து தப்பித்து ஓடினர். அடுத்து அந்த அசுரன் தன் படையோடு அக்னி தேவருடைய ஜோதிஸ்மதி பட்டினத்தை ஆக்கிரமித்தான். அக்னி தேவனின் கோபத்தால் அந்த நெருப்பால் பல அசுரர்கள் தீக்கு இரையானார்கள். இதை கண்ட ஜலந்தாசுரன் அக்னி தேவரை தன் கைகளால் பற்றி உயர தூக்கி வீசினான். இதை சற்றும் எதிர்பாராத அக்னி தேவன் அதிர்ச்சிக்குள்ளானான். அந்த சமயம் அசுரன் அக்னி தேவனை பார்த்து, அக்னி தேவா, இப்பொழுது பார், உன்னை எடுத்து நான் விழுங்கப் போகிறேன் என்று சொல்லியவாறே தன் கைகளை நீட்டினான். அதை கண்டு அக்னி தேவன் பயந்து அவன் கைகளில் அகப்படாமல் ஓடி தப்பித்து விட்டான். அடுத்து வாயு தேவனும் நிருதியும் ஜலந்தரனை எதிர்த்து வந்தார்கள். அவர்களையும் தோல்வியடையச் செய்தான் அந்த அசுரன். தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக அவர்களுமே தலைமறைவானார்கள். தொடர்ந்து முன்னேறினான் அந்த அசுரன். யமலோகத்தின் மீது தாக்குதல் நடத்தினான். மரண தேவனான யமதர்மனும் கோபப்பட்டு, அற்ப அரக்கனே, நான் ஒன்றும் மற்றவர்கள் போல் கிடையாது. நான் மரண தேவன். உனக்கு ஆயுட்காலம் முடிந்துவிட்டது என்று வீர முழக்கமிட்டபடியே தன் கதாயுதத்தை அவன் மீது வீசினான். அவனை நோக்கி வந்த கதாயுதத்தை தவிடுபொடியாக்கினான் ஜலந்தாசுரன். அதை கண்டு கோபமடைந்த யமதர்மன் தன்னிடமிருந்த ஆற்றல் மிகுந்த ஆயுதங்களை அடுத்தடுத்து அனுப்பினார். அது அசுரனை தாக்கி காயப்படுத்தியது. இருந்தாலும் அவன் சோர்வடையவில்லை. யமன் மீது பாய்ந்து கீழே தள்ளினான். ஒரு ஈட்டியை எடுத்து யமனின் மார்பில் ஓங்கி குத்த தயாரானான். அதை பார்த்து யமதர்மனே அதிர்ந்து பயந்து போனார். பிறகு அவரை தாக்காமல் ஈட்டியை கீழே தூக்கி போட்டுவிட்டான் அந்த அசுரன். பார்த்தாயா யமதர்மா, உன்னையே மரணத்தைக் கண்டு பயப்படும்படி நான் செய்துவிட்டேன். உன்னிடமுள்ள காலதண்டத்தை என்னிடம் கொடுத்துவிடு, எனக்கு அடங்கியிரு என்றான். ஆனால் யமதர்மனால் எதுவுமே பேச முடியவில்லை. அவரும் அடிமையானார். அடுத்து யக்ஷர்கள் வாழும் பகுதிக்குள் நுழைந்தான். யக்ஷர்கள் தலைவனான குபேரன் பார்த்தான். ஜலந்தாசுரனுடன் போரிட்டு தோல்வியடைந்து அடிபணிந்து போனவர்களை பற்றி கேள்விப்பட்டான். அடிபணிந்து போக குபேரனுக்கு விருப்பமில்லை. குபேரன் தன் படை சூழ சென்று அவனை வரவேற்று, அசுர அரசனே, உங்களுடைய வல்லமை பற்றி அறிந்து கொண்டேன். தேவர்கள் அனைவரையும் வெற்றி கொண்டு விட்டீர்கள். உங்களுக்கு வேண்டியதை கேளுங்கள், நான் தருகிறேன் என்று சொன்னார். அதை மகிழ்ச்சியோடு அசுரன் ஏற்றுக்கொண்டான். குபேரனை கட்டி தழுவிக்கொண்டான். உண்மையிலேயே நீங்கள்தான் மதிக்க தெரிந்தவர் குபேரா, நான் என்னுடைய உயிர் நண்பனாக உன்னை ஏற்றுக்கொள்கிறேன் என்று அந்த அசுரன் சொன்னான். குபேரப்பட்டினத்தில் அசுரன் தன் படைகளோடு தங்கினான். யக்ஷ கன்னிகளோடு இன்பக் களியாட்டம் போட்டான். ஆனந்தமாக வாழ்ந்தான். இவ்வாறே சில காலங்கள் கழிந்தன. இவ்வாறே வாழ்ந்ததால் அவனுக்கு சலித்துவிட்டது. எனவே வேறு எங்கு படையெடுத்துச் செல்லலாம் என்று யோசிக்க ஆரம்பித்தான். அப்போது மகாவிஷ்ணுவுடைய நினைவுக்கு வந்தது. அவர்தானே அசுரர்களை ஏமாற்றி தேவர்களுக்கு அமிர்தம் அளித்தவர். அதனால் அசுரன் தன் படைகளோடு வைகுண்டம் போனான். அதை அறிந்த மகாவிஷ்ணு கருட வாகனத்தில் வந்து பல வகையான அஸ்திரங்களை பயன்படுத்தி அசுரர் படையை சின்னாபின்னம் ஆக்கினார். பலரும் இறந்து போனார்கள். ஆத்திரமடைந்த அந்த அசுரன் மகாவிஷ்ணுவை நேருக்கு நேர் எதிர்த்து போரிட்டான். இருவரும் ஒருவர் மீது ஒருவராக பல வகை அஸ்திரங்களை பயன்படுத்த ஆரம்பித்தார்கள். இறுதியில் அசுரன் தன் கதாயுதத்தை எடுத்து விஷ்ணுவின் வாகனமான கருடன் மீது ஏவினான். அதை தாங்க முடியாமல் கருடன் துடிதுடித்தான். அதனால் நிற்க முடியாமல் பறக்க முடியாமல் போனது. தள்ளாடியபடியே கீழே விழுந்து விட்டது. மகாவிஷ்ணு கருடன் மேலிருந்து கீழே குதித்தார். அவருடைய ஆத்திரம் பல மடங்கானது. சக்தி வாய்ந்த ஆயுதங்களை பயன்படுத்த ஆரம்பித்தார். அவை அனைத்துமே அவனை ஒன்றும் செய்யவில்லை. இது எதனால் என்று யோசித்தார். அப்பொழுதுதான் அவன் பெற்றிருக்கும் வரம் விஷ்ணுவுக்கு நினைவுக்கு வந்தது. தன்னால் வதம் செய்ய முடியாதவரோடு போர் செய்து எதற்காக தன் சக்தியை வீணாக்க வேண்டும் என்று நினைத்து அந்த இடத்திலிருந்து அவர் மறைந்து போனார். மகாவிஷ்ணு தன்னை எதிர்க்க முடியாமல் பயந்து ஓடிவிட்டார். அதனால் தனக்கே வெற்றி என்று ஜலந்தாசுரன் வீர முழக்கமிட்டான். அதன் பின் அடுத்து அவன் சத்தியலோகம் சென்றான். அங்கு பிரம்மதேவர் முன் தம் படைகளோடு வந்தான். அதை பார்த்து பிரம்மதேவரும் சற்று பயந்து விட்டார். அவன் தன்னிடம் வரம் பெற்று தன்னையே எதிர்க்க வந்துள்ளதை நினைத்து வருந்தினார். அவர் கொடுத்த வரத்தால் தன்னால் தாக்கி அவனை வெற்றி கொள்ள முடியாது என்பதை உணர்ந்து குபேரனைப் போலவே அவரும் அவனை வரவேற்றார். அவனும் யோசித்து தன் வலிமைக்கும் வெற்றிக்கும் அவர் அளித்த வரமே காரணம் என்பதை உணர்ந்தான். அதனால் அவரை வணங்கி, நீங்கள்தான் என்னுடைய கண்கண்ட கடவுள். நீங்கள் கொடுத்த வரத்தினால்தான் மூவுலகையும் வென்று அடக்கியுள்ளேன். அதனால் நான் இங்கு இருப்பது முறையல்ல என்று அங்கிருந்து சென்று விட்டான். அவன் அடுத்து கைலாயம்தான் செல்வார் என்று பிரம்மதேவரும் மற்ற தேவர்களும் நினைத்தார்கள். ஆனால் அவன் இதுவரை பெற்ற வெற்றியே போதும் என்று தன் நகருக்கு திரும்பி மகிழ்ச்சியோடு வாழ ஆரம்பித்தான். ஆனால் தேவர்களால் நிம்மதியாக இருக்க முடியவில்லை. ஜலந்தரன் உயிரோடு இருக்கும் வரை நம்மால் நிம்மதியாக இருக்க முடியாது. அதே சமயத்தில் நாம் எப்போதும் அவனுக்கு அடிமையாகத்தான் இருக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். அந்த சமயத்தில் அங்கு நாரதர் வந்தார். தேவர்களின் சோகத்தை பார்த்து என்ன ஆனது என்று கேட்க தேவர்களும் நடந்த அத்தனையும் சொன்னார்கள். அவனை கொல்வதற்கு ஒரே வழி அந்த சிவனால் மட்டுமே முடியும். ஆனால் அவன் கைலாயம் நோக்கி போர் தொடுக்கவில்லை. ஒருவேளை போர் தொடுத்திருந்தால் கண்டிப்பாக சிவபெருமான் அவனை அழித்திருப்பார். இப்போது என்ன செய்வதென்று அவர்கள் புலம்ப, அதற்கொரு வழி இருக்கிறது. இனிமேல் நீங்கள் சிவலிங்கத்தை வைத்து பூஜை செய்ய ஆரம்பியுங்கள், நல்லதே நடக்கும் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டு அந்த அசுரனை பார்க்க புறப்பட்டார். ஜலந்தாசுரனுக்கு நாரதரை பற்றி நன்றாகவே தெரிந்திருந்தது. இன்னும் சொல்ல போனால் அவனது முன்னோர்களான அசுரர்கள் நாரதரை எதிர்க்கவில்லை, வரவேற்றிருக்கிறார்கள். எனவே அவனும் வரவேற்றான். மூ உலகமும் உன்னை பற்றி தான் பேசுகிறது. மா வீரனாக இருக்கிறாய். ஆனால் எல்லா சுகத்தையும் அனுபவித்தாலும் ஏதோ ஒன்று குறையாக இருக்கிறதே என்று நாரதர் சொல்ல, அதை கேட்ட ஜலந்தரன் ஏளனமாக சிரித்தான். உங்களுக்கு என்னை பற்றி தெரியவில்லை. பூலோக மனிதர்கள், தேவலோக கன்னியர்கள், யக்ஷ கன்னியர்கள், எத்தனையோ அழகு வாய்ந்த பெண்களோடு நான் ஆனந்தமாக இருக்கிறேன். இன்னும் சொல்ல போனால் ஈரேழு உலகத்தில் என்னை போல அனுபவித்தவர்கள் யாருமே கிடையாது. பல அழகிகள் இருக்கிறார்கள் என்று அசுரன் சொல்ல, அடுத்து நாரதர் கேட்டார், நீ கைலாயம் சென்றாயா? அங்கு உமாதேவி இருக்கிறார். அவரை விட அழகானவர் இங்கு யாருமே கிடையாது. நீங்கள் மட்டும் தேவியை பார்த்திருந்தால் இவர்கள் யாருமே உங்களுக்கு ஒன்றும் இல்லை என்று தோன்றியிருக்கும் என்று சொல்ல, அதை கேட்டு அவன் ஆச்சரியப்பட்டான். உமாதேவி அவ்வளவு அழகு வாய்ந்தவரா? எனக்கு தெரியாமல் போய்விட்டதே. நான் உடனே கைலாயத்திற்கு சென்று அவளை அழைத்து வருகிறேன் என்று சொல்லிவிட்டு அவன் புறப்பட்டான். தான் வந்த வேலை வெகு சீக்கிரமாக முடிந்ததை எண்ணி நாரதரும் மகிழ்ந்தார். ஜலந்தரன் ஒரு பெரும் படையோடு கைலாயத்திற்குள் நுழைந்தான். அப்போது சிவபெருமான் கண்களை மூடியபடி தியான நிலையில் இருக்க அருகில் உமாதேவி இருந்தார். அதை பார்த்த ஜலந்தரன் உமாதேவியின் அழகில் மயங்கினான். உமாதேவி அரக்கனை கண்டு அஞ்சி ஒதுங்கினார். அரக்கன் சிவனிடம் வந்து, சிவனே, கண்களை திறந்து பார் என்று உரத்த குரலில் சொன்னான். பின் சிவபெருமான் கண்களை திறந்து பார்த்தார். சதா நேரமும் தியானத்தில் இருக்கும் உனக்கு எதற்கு பெண்? அவளை என்னோடு அனுப்பிவிடு. உன்னை எதிர்த்து போராடாமல் நான் சென்று விடுகிறேன் என்று அவன் சொல்ல, அதை கேட்ட சிவன் ஆத்திரமடைந்தார். மூடனே, உமாதேவியை கேட்கும் அளவிற்கு நீ துணிந்து விட்டாயா என்று கேட்க, அதற்கு அந்த அசுரன், ஆமாம், சதா காலமும் நீ தியானம் செய்து கொண்டிருக்கிறாய். அதனால் உனக்கு என்னை பற்றி தெரிவதற்கு வாய்ப்பில்லை. தேவர்கள், யட்சர்கள், யமன், குபேரன், பிரம்மா, விஷ்ணு எல்லோரையும் வென்று அடக்கியவன் நான். அவர்கள் இருக்கும் இடமே தெரியாமல் ஆக்கிவிட்டேன். அப்படி இருக்கும்போது நீ எதிர்த்தால் உனக்குத்தான் விபரீதம். அதனால் நான் இப்போதே உமாதேவியை அழைத்துச் செல்கிறேன். முடிந்தால் தடுத்துக்கொள் என்று சொல்லிவிட்டு உமாதேவியை நோக்கி சென்றான். அதற்குள் உமாதேவி அதிர்ச்சியடைந்து அங்கிருந்து மறைந்து விட்டார். நீ மறைந்து விட்டால் என்ன, எங்கு சென்றாலும் உன்னை விடமாட்டேன் என்று கூறிக்கொண்டே அவளை பின்தொடர ஆரம்பித்தான் அந்த அசுரன். அதற்குள் பூதகணங்கள் தோன்றி அவனை தடுத்தன. அசுரப்படைகளை தாக்கின. சற்று நேரத்தில் அசுரப்படைகள் எல்லாம் அழிந்தன. அதை கண்ட அசுரன் தன் குலகுருவான சுக்கிராச்சாரியரை வேண்டினார். அவரும் உடனே தோன்றி இறந்து போன அசுரர்களுக்கு மிருத சஞ்சீவினி மந்திரத்தால் மீண்டும் உயிர் பெற வைத்தார். அப்போது சிவகணங்களோடு தேவர் படைகளும் சேர்ந்து விட்டன. அசுரப் படைகளும் தேவர் படைகளும் கடுமையாக போர் புரிந்தன. பல பேர் மாறி மாறி இறந்தார்கள். அவ்வாறு இறக்கும் போது அசுர வீரர்களை சுக்கிராச்சாரியார் மிருத சஞ்சீவினி மந்திரத்தாலும், தேவர் படைகள் இறந்து போனால் தேவகுரு பிரகஸ்பதி துரோணாச்சலத்தில் இருந்து கொண்டு வந்த மூலிகைகளால் உயிர்ப்பித்து கொண்டு வந்தார். அதனால் எத்தனை முறை இறந்தாலும் மீண்டும் மீண்டும் வந்து போரிட்டு கொண்டிருந்தார்கள். பல நாட்கள் போர் நடந்து கொண்டே இருந்தது. இதை பார்த்த ஜலந்தரன் துரோணாச்சல மலையை அடியோடு பெயர்த்து கடலில் வீசி எறிந்துவிட்டான். இதனால் தேவகுரு தேவர்களை உயிர்ப்பிக்க முடியாமல் திண்டாடினார். அதை கண்டு ஆத்திரம் கொண்ட தேவர்கள் சிவபெருமானிடம் வேண்ட அவர் தன்னிடம் இருந்து ஒரு சக்தியை அனுப்பினார். அந்த சக்தி சுக்கிராச்சாரியரை செயல்பட முடியாமல் அடக்கி வைத்தது. இதனால் அசுரப்படைகளாலும் உயிர் பெற்று வர முடியவில்லை. இதை கண்டு கோபம் கொண்ட ஜலந்தரன் தனி ஆளாக வந்து போர் புரிய ஆரம்பித்தான். விநாயகர், முருகர், வீரபத்திரர், நந்திதேவர் என அனைவருமே அவனுடைய தாக்குதலுக்கு நிற்க முடியவில்லை. இவற்றையெல்லாம் கண்ட சிவபெருமான் ஆத்திரம் கொண்டார். ஜலந்தரனிடம் இருந்த தேர் முறியுமாறு செய்தார். அவனும் மயங்கி விழுந்தான். ஆனால் சற்று நேரத்தில் அவன் விழித்து கொண்டான். தன் மாய சக்தியால் ஒரு மோகினியை உருவாக்கி சிவபெருமானிடம் அனுப்பி அவரை மயக்குமாறு செய்தான். பிறகு ஜலந்தரன் சிவன் போல உருமாறி உமாதேவியை தேடிச் சென்றான். உமாதேவியும் தன்னிடம் வருவது தன் கணவன் என்று நினைத்தார். ஆனால் சிவன் உருவில் வந்த அசுரன் உமாதேவியின் அழகில் மயங்கி வியந்து நின்றான். அவனின் இந்த செயலே அவன் சிவன் இல்லை என்பதை வெளிப்படுத்தியது. அசுரன் சிவன் வேடத்தில் வந்திருப்பதை பார்த்து உமாதேவி அங்கிருந்து மறைந்து வைகுண்டம் சென்றாள். விஷ்ணுவிடம் ஜலந்தரன் செய்த பிரச்சனைகளை பற்றி சொன்னாள். அசுரனை சிவபெருமானாலும் வெற்றி கொள்ள முடியாததற்கு காரணம் என்ன என்பதை விஷ்ணு யோசித்தார். அதற்கு பார்வதி தேவி சொன்னார், ஜலந்தரின் மனைவி பிருந்தையின் பதிவிரத தன்மைதான் அவனை காப்பாற்றுகிறது. அதனால்தான் சிவனாலும் அவனை வெற்றி கொள்ள முடியவில்லை என்று உமாதேவி சொல்ல, அதை கேட்ட விஷ்ணு கவலை வேண்டாம், அதை நான் பார்த்து கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டு ஒரு முனிவர் வேடம் போட்டு ஜலந்தரின் மனைவி இருக்கும் இடத்திற்கு வந்தார். அவரை பார்த்த பிருந்தை யாரோ ஒரு சக்தி வாய்ந்த முனிவர் வந்திருப்பதாக நினைத்து உபசரிக்க ஆரம்பித்தார். அவளை பார்த்து முனிவர் வடிவில் வந்திருந்த விஷ்ணு பேச ஆரம்பித்தார். உன்னுடைய முகத்தில் ஒரு சோகம் தெரிகிறதே, என்ன காரணம் என கேட்டார். என் கணவனால் தான் நான் சோகமாக இருக்கிறேன். யாராலும் அவரை வெல்ல முடியாது. ஆனால் சிவனால் அவரை அழிக்க முடியும். இப்போது அவர் திருக்கயிலை நோக்கி சென்றிருக்கிறார். கண்டிப்பாக சிவபெருமான் என் கணவரை கொன்று விடுவார் என்று அவள் புலம்பிக் கொண்டிருக்க, இதுதான் சமயம் என்று தன்னுடைய மாய தோற்றத்தால் அந்த அரக்கனை இரண்டு பாகங்களாக பூதகணங்கள் தூக்கி வருமாறு ஒரு காட்சியை ஏற்படுத்தினான். அதை பார்த்த அவன் மனைவி, பழித்து விட்டது, வரம் பழித்து விட்டது, சிவனை எதிர்க்க வேண்டாம் என்று எவ்வளவு கூறியும் கேட்காமல் அவர் சென்றார். இப்பொழுது உடல் வெட்டுண்டு வந்திருக்கிறார். இனி நான் என்ன செய்வேன் என்று புலம்ப அதை கேட்ட அந்த முனிவர் அவள் அருகில் சென்று, கவலைப்படாதே, உன் கவலையை நான் இப்போதே தீர்க்கிறேன். என் தவ வலிமையால் உன் கணவருக்கு உயிர் தருகிறேன் என்று வெட்டுண்ட உடலை ஒன்று சேர்த்து உயிர் பெற்று எழுந்து நடந்து அந்த உடல் வர உடனே அவள் முனிவரை வணங்கினாள். அப்போது முனிவரும் வாழ்த்திவிட்டு சென்றார். இறந்து போன கணவர் உயிர் பெற்று வந்ததை எண்ணி அவனை ஆறத் தழுவினாள். பிருந்தை பிறகு யோசித்தாள், இது நம் கணவன் கிடையாது, வேறு யாரோ, இவை அனைத்தும் மாயம்தான், விஷ்ணுதான் இவ்வாறு செய்திருக்க வேண்டும் என்று கோபப்பட்ட அவள் விஷ்ணுவை பார்த்து, விஷ்ணுவே, என் கற்புக்கே நீ களங்கத்தை ஏற்படுத்தி விட்டாய். அதற்கான பலனை நீ அனுபவித்தே ஆக வேண்டும். பூலோகத்தில் மனிதனாக பிறந்து உன் மனைவியை அசுரன் ஒருவன் தூக்கிச் செல்ல அதனால் பெருவேதனை அடைந்து நீ துடிப்பாய் என்று அவள் சாபமிட்டாள். அதன் பிறகு அவள் வாழ விரும்பாது தீயை வளர்த்து அதில் உயிர் துறந்தாள். இதை பார்த்த விஷ்ணுவிற்கு மனதளவில் பெரும் பாதிப்பு ஏற்பட்டது. வேதனையை தாங்க முடியாமல் அழுதார். அதை பொறுத்து கொள்ளாத உமாதேவியார் பிருந்தையின் சாம்பலை தன் கரத்தால் அள்ளி அதை துளசி மாலையாக்கி, திருமாலே, இந்த மாலையை எப்போதும் அணிந்து கொண்டே இரு, இதனால் உங்கள் துன்பம் தீரும் என்று சொன்னார். விஷ்ணுவும் அவ்வாறே துளசி மாலையை அணிந்து கொண்டார். இது ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்க மறுபக்கம் மாய மோகினியால் சிக்கியிருந்த சிவபெருமான் தெளிவு பெற்றார். ஜலந்தரனை தேடினார். அதற்குள் ஜலந்தரன் தன் மாய சக்தியால் மாய உமாதேவியை உருவாக்கினான். தன் வீரர்களை கொண்டு அவரை கஷ்டப்படுத்துவது போல் ஒரு மாய தோற்றத்தை உருவாக்கினார். அதை கண்டு சிவபெருமான் கவலைப்படவில்லை. அவள் கையாலேயே அவர்கள் கொல்லப்படுவார்கள் என்று சொல்லிவிட்டு ஜலந்தரனை தேடி போனார். பின் ஜலந்தரனும் சிவனும் நேருக்கு நேர் மோத ஆரம்பித்தார்கள். அப்போது சிவன் மிகவும் அமைதியாக, ஜலந்தரா, உன் வலிமையை நான் சோதிக்கப் போகிறேன் என்று சொன்னார். அதை கேட்ட அவன், என் வலிமையை நீ சோதிக்கப் போகிறாயா? நீ என் பலத்தை பார்த்திருக்கிறாயா? தேவாதி தேவர்கள் அனைவரும் என்னிடம் மண்டியிட்டு இருக்கிறார்கள். பிரம்மாவும் விஷ்ணுவுமே என்னிடம் தோற்று போனார்கள் என்று அவன் பெருமையாகச் சொல்ல, சிவபெருமான் தன் கால் பெருவிரலால் பூமியில் ஒரு சக்கரத்தை வரைந்து, இதை உன்னால் எடுக்க முடியுமா என்று கேட்டார். அதற்கு அவன் ஆணவத்தோடு சொன்னான், இது என்ன அவ்வளோ பெரிய விஷயமா? நீ வாசம் புரியும் கைலாய மலையையே பெயர்த்தெடுத்து பந்தை போல வீசி எறிந்தவன் நான். அப்படி இருக்கும்போது நீ நிலத்தில் வரைந்த இந்த சக்கரத்தை என்னால் எடுக்க முடியாதா என்று சொல்ல, பதிலுக்கு சிவனும் தேவையில்லாமல் பேச வேண்டாம், உன்னால் முடிந்தால் இதை எடுத்துக்காட்டு என்று சொன்னார். அவனும் அந்த சக்கரத்தை அலட்சியமாக எடுக்க முயன்றான். ஆனால் அவனால் எடுக்க முடியவில்லை. தன் பலம் முழுவதும் செலுத்தி எடுக்க முயன்றும் அவனால் எடுக்க முடியவில்லை. அப்போது சிவபெருமான் சிரித்தார். இப்போது பார் என்று சொல்லிவிட்டு சக்கரத்தை அவரே பெயர்த்தெடுத்து அவன் மீது வீசினார். அது சக்கராயுதமாக சுழன்று அவனை நோக்கி சென்று கொண்டிருந்தது. அவன் பயந்து ஓடினான். இருந்தாலும் அது விடாது துரத்திச் சென்று அவன் உடம்பை கொய்தது. அவன் உடல் தரையில் விழுந்தது. ஜலந்தரன் இறந்து போனதை பார்த்த தேவர்கள் அனைவருமே சிவபெருமான் மீது மலர் தூவி வணங்கி நின்றார்கள். அப்போது மகாலட்சுமி சிவன் முன் தோன்றி, பரம்பொருளே, திருப்பாற்கடலில் தோன்றியவன் அவன். அதனால் எனக்கு சகோதரன் அவன். ஆகையால் அவனுக்கு நற்கதி அளிக்க வேண்டும் என்று வேண்ட, அதற்கு சிவபெருமான், கவலை வேண்டாம் திருமகளே, என்னால் வதைக்கப்பட்ட அவன் சிவகண பதவியை அடைவான் என்று சொல்ல அவனுடைய உடல் மறைந்து அவன் சிவகணங்களுள் ஒருவனானான். இத்துடன் அத்தியாயம் ஆறு முடிவடைந்தது. நன்றி.